குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்களை பார்க்க போறோம். நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போங்க. அடிக்கடி நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் ரெகுலரா பாக்குறீங்க அப்படின்னா இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை கமெண்ட்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க பலன்களை இப்ப நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துருவோம்.
துளாராசி லக்ன நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீசமாக இருக்காருங்க. இது வந்து ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது. உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கும்போது தேவையற்ற செலவுகளை குறைக்கணும். செலவுகள் உங்களை தேடி வரலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கோ அல்லது குடும்பம் சார்ந்த நபர்களுக்கோ ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக செலவு பண்ண வேண்டி வரலாம். வண்டி வாகனங்களுக்கு தேவையில்லாத தண்ட செலவு ரிப்பேர் வரலாம். ஸோ கொஞ்சம் அந்த வண்டி வாகனங்களை சர்வீஸ் பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ரோட்டில் லாங் டிரைவ் போகிற மாதிரி இருந்தால் டயர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கா, இல்லை ஏதாவது ஆணி கீணி இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வெளியில் போகிற டைமில் வந்துட்டு நமக்கு எங்கேயாவது கொஞ்சம் அலைச்சல் சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது நீண்ட தூர பிரயாணங்கள் போய் அது பிரயோஜனம் இல்லாமல் திரும்பி வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கலாம். அதனால் பிளான் பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறீங்க, one day two day travel பண்ணணும் அப்படின்னு மாதிரி இருந்தால் கொஞ்சம் போகிறதுக்கு முன்னாடி அது தொழில் விஷயமா போகிறதா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட விஷயமா போகிறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மற்ற விஷயங்களெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. போகிற இடம் என்ன, எதுக்கு போகிறோம், அவங்க அவைலபிளாக இருப்பாங்களா, போகிற ட்ராவல் கரெக்டாக இருக்கா, டிக்கெட்ஸ் எல்லாம் புக் ஆகிருக்கா, அந்த மாதிரியான விஷயங்களை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இது வந்து நீண்ட தூர பிரயாணங்கள் பிரயோஜனம் இல்லாமல் அலைச்சலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு ட்ராவல் பண்ணுறவங்க உங்களுடைய டாக்குமெண்ட்டு, உங்களுடைய அந்த பாஸ்போர்ட்டு, டிக்கெட்டு, விசா இந்த மாதிரி விஷயங்களில் கவனத்தோடு இருந்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் உங்கள் உடம்புல இருந்ததுன்னா கால் பாதங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்னதாக ஏதாவது காயம் அல்லது கொப்பளம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட அதை வந்து ரொம்ப லெத்தார்ஜிக்காக ட்ரீட் பண்ணாதீங்க. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க ஏற்கனவே அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கவங்க உங்கள் மாத்திரைகளை கரெக்டாக சாப்பிடுங்க. அளவான உணவுகளை கரெக்டாக சாப்பிட்டு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஜுவல்லரி, ஃபேன்சி ஸ்டோரு, பெண்கள் சார்ந்த ஆடை, பியூட்டி பார்லரு, இந்த மாதிரியான அதே மாதிரி டெக்கரேஷன் பண்ணக்கூடிய விஷயங்களை விற்கக்கூடிய கடைகள், இந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்குறவங்க இன்றைக்கி இந்த ஒரு மாதங்களில் தொழில் கொஞ்சம் டல்லாக இருக்கும். கவலைப்பட்டுறாங்க, மனசு விடாதீங்க. இந்த மாதம் மட்டும்தான், அடுத்த மாதம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதம் கடவுள் மேலே பாரத்தை போட்டு வர்ற வியாபாரத்தை மட்டும் கவனிச்சுக்கோங்க. புதுசாக முதலீடு பண்ணுறேன், கடன் வாங்கி கடையை பெருசாக்குறேன், இல்லை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், யாரையாவது பார்ட்னராக போடுறேன்ற மாதிரி எந்த எக்ஸ்ட்ரா வேலைகளையும் இந்த மாதத்தில் செய்யாதீங்க.
கல்வி சுமாராக இருக்குது சார். காலேஜு ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் கல்வி வந்து சுமாராக இருக்குது. ஏன்னா வித்யா காரகன் பகை பகை கிரகத்தோடு சேர்ந்துருக்காரு செவ்வாய் கூட. வித்யாஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் வக்கரமாக இருக்கார். ஸோ அதனால் கல்வி வந்து சுமார் தான். நல்ல முயற்சி செய்து படிக்கணும். புதுசாக வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நபர்களும் கொஞ்சம் சரியான முறையில் தான் நம்ம போகிறோமா, இது நமக்கு செட் ஆகுமான்னு கேள்வி கேட்டுட்டு இறங்குங்க. குடும்ப உறவுகளோடு தேவையற்ற சண்டை சச்சரவுகளை தவிர்த்துருங்க. ஏன்னா உங்கள் குடும்பஸ்தானமான விருச்சிகத்தில் ரெண்டு கிரகங்கள் கிரக யுத்தத்தில் ஈடுபடுது, செவ்வாயும் புதனும். இந்த கிரக யுத்தம்ன்றது தேவையற்ற பகைகளை குடும்பத்துக்குள்ளே ஏற்படுத்தும். ஒருத்தங்களை பார்த்தாவே சும்மா தேவையில்லாமல் எரிஞ்செரிஞ்சு விழுற மாதிரி சூழ்நிலைகள் இந்த டைமில் தான் ஏற்படும். அது நீங்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக உங்கள் மேலே எரிஞ்சு விழுந்தாலும் அனுசரித்து போய்க்க வேண்டியது நீங்கள் தான். ஸோ இந்த மாதத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ஏழுக்குரிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால திருமண பேச்சு செய்யலாம், தப்பு இல்லை. சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட டிஸ்கஷன் பண்ணுறது, பொண்ணு வாக்குறது, மாப்பிள்ளை வாக்குறது, இந்த மாதிரி வேலைகளையும் செய்யலாம். தாலி கட்டுறது மட்டும் அடுத்த மாதத்துக்கு தள்ளி போட்டுக்கிட்டால் பிரச்சனை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது மனஸ்தாபங்களோ சண்டை சச்சரவுகளோ வாக்குவாதங்களோ ஆல்ரெடி போயிட்டு இருக்குதுன்னா, சிலருக்கு ரொம்ப கடுமையான அளவில் சட்ட சிக்கல் அளவுக்கு போயிட்டு இருந்தாலும் கூட விட்டு கொடுத்து போங்க. முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம். மூன்றாவது நபர்களின் பேச்சை கேட்டு காசை கடன் கொடுக்கவோ காசை வந்து கைமாத்தா கொடுக்கவோ செய்யாதீங்க. அதனால் உங்களுக்கு விரோதம் வந்து சேரும். குறிப்பாக நெருங்கிய சொந்தத்தில் காசு டீலிங் வச்சுக்காதீங்க. இந்த மாதம் கண்டிப்பாக வச்சுக்காதீங்க. குரு அதிசாரம் பெற்று உச்சமடைஞ்சிருக்காரு. திடீர்னு சில துளாராசி லக்ன நேயர்களுக்கு எதிர்பாராத வேலை வாய்ப்பு அனுபவங்கள் ஏற்படும். திடீர்னு ஒரு நல்ல ஆஃபர் வரும். அதனால் வந்துட்டு நீங்கள் டென்ஷன் ஆவீங்க, இதை விட்டுலாமா, இருக்கிற வேலையே வச்சுக்கலாமா, நல்ல ஆஃபராக இருக்கே எடுத்துக்கலாமான்ட்டு. ஒரு ஆஃபர் வந்தால் சந்தோஷப்படுறதை விட இந்த ஆஃபரை வந்துட்டு நான் எடுத்துக்கிறதா வேணாமான்ற மன குழப்பமே உங்களுக்கு இந்த டைமில் நிறைய இருக்கும். வேலை வாய்ப்பு அமைப்புகள் கொஞ்சம் எதிர்பாராமல் திடீர்னு கிடைக்கும். தொழில் அமைப்புகள் திருப்திகரமாக இருக்குது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும். புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். கடன் தேவைக்கு கிடைக்கும். லோன் வாங்கி வீடு கட்டுறதோ அல்லது ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி பண்ணுறதோ அல்லது பிஸ்னஸ் லோன் அல்லது ப்ராப்பர்ட்டி லோன் இந்த மாதிரி வாங்கி தொழிலில் போட்டு பண்ணுறதோ பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸில் மட்டும் லோன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸை பெருசாக்கிறத மட்டும் இந்த மாதத்தில் யோசிச்சுக்குங்க. மற்ற விஷயங்களுக்கெல்லாம் தாராளமாக லோன் கிடைக்கும். அதை எடுத்து நீங்கள் நல்ல காரியங்களுக்கு செயல்படுத்தவும் செய்யலாம், தப்பு கிடையாது. வெளிநாட்டுக்காக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அவ்வளோ சிறப்பான மாதம் இல்லை. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு நெகட்டிவ் வரலாம், அல்லது விசா வரும்னு வெயிட் பண்ணிருக்கவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற பாசிட்டிவ் அது வந்து இந்த மாதத்தில் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம், புரியுதுங்களா? காரணம் பன்னெண்டாம் இடத்தில் வந்து சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். சுக்கிரன்னா ட்ராவலுக்கு காரகன். அவர் தான் இந்த இப்போ வெளிநாட்டில் போய் பணம் சம்பாதிக்கிறது, ட்ராவல் பண்ணுறது, கடல் கடந்து போகிறது, இதுக்கெல்லாம் காரகன் சுக்கிரன். அப்போ அவருடைய அமைப்பு நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்பார்க்குற அளவுக்கு
அமைப்புகள் இல்லாமல் இருக்கலாம். இருந்தாலும் மனசு விட்டுறாங்க, அடுத்த மாதத்தில் பாசிட்டிவ் ஆகிடும். ஏன்னா அடுத்த மாதம் அவர் ஆட்சி பலம் பெறுறாரு, அதனால் பயப்பட வேணாம். பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேணும். பிறப்பு உறுப்பு சார்ந்த ஏதாவது நோய் தொற்று, யூரினரி இன்ஃபெக்ஷனு இந்த மாதிரி விஷயங்கள் வராமல் பார்த்துக்குங்க. நிறைய தண்ணி குடிங்க. அதே மாதிரி உங்கள் உங்களுடைய அந்த பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகளோ அல்லது கருப்பை சார்ந்த ஏதாவது பிரச்சனைகளோ இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. குழந்தை அமைப்பு வேண்டாம், ஆனால் தாம்பத்திய உறவுகளில் ஈடுபடக்கூடிய நபர்கள் அதுக்கு சரியான அமைப்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலைன்னா இந்த டைமில் வந்து உங்களையே அறியாமல் ஒரு அந்த கன்சீவ் அப்படின்ற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது கன்சீவ் ஆகி அது குழந்தையாக வந்தால் கூட பரவாயில்ல, அது வந்து உங்களுடைய சூழல் வச்சு பார்க்கும்போது அது வந்து நீங்கள் கருக்கலைப்பு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால் நீங்கள் அதுக்கு வந்து கொஞ்சம் சரியான இதில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் சிக்கலான மாதம்தான். உங்களுக்கு வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு அமௌண்ட்டு அல்லது தொழில் அமைப்புகள் வராது. ஸ்டுடியோவில் இருக்கிறவங்க, ஸ்டுடியோ செட்டப், ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி பண்ணுறவங்க, பியூட்டிஷியன், மேக்கப் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்க, கலைஞர்கள், அதாவது இந்த இசை பாடகர்கள், இசை வாத்தியங்களை இயக்கக்கூடியவங்க, சினி அதாவது திரைத்துறையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் சுமார் தான், கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் துளாராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் அவ்வளோ சிறப்பு கிடையாது, சுமார் தான். நீங்கள் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா அடுத்த மாதம் சூப்பராக இருக்குது, அதில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் காமதேனு. அனுகூலமான எண்கள் ஆறு பதினைந்து இருபத்தி நாலு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசை தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.
நேர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இது இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ பிடிஎஃப் வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்கள் உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudhan. நன்றி நேயர்களே, வணக்கம்.